Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான நாவல எச்சி ஊறக்கூடிய அளவில் உள்ள உப்பு கறி தான் பார்க்க போகிறோம். இது ரசம், வெரைட்டி ரைஸு, நெய் சாதம் இதுகளுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடல டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உப்பு கறி செய்கிறது ரொம்ப ஈஸி, ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆஃப் கேஜி சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் நான் இந்த இந்த சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் நல்லா தே நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பட்டை பட்டை வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது வெடித்ததுக்கப்புறம் நல்லா மூணு கொத்து கருவேப்பிலை உருகி போடுங்க, வாசத்துக்காக தான். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயத்தை முழு முழு வெங்காயமாகவே சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன், நல்லா கோல்டன் கலரில் வெ அந்த மாதிரி வதங்கி வரணும். அப்படின்னா வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் நான் ஒரு துண்டு இஞ்சியும் நாலு வெள்ளைப்பூடையும் தட்டி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா தட் நல்லா தட்டிடுங்க. தட்டிட்டு இதையும் இதோட நல்லா கிண்டி விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டுங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் வரமிளகாயை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் என்ன தேவைன்னா இன்னும் சேர்த்துக்கோங்க. இதுவே நல்லா காரமாக தான் இருக்கும். இது எப்படியும் நூறு ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும் வரமிளகாய். அதையும் போட்டுருங்க. நல்லா பிரட்டி விடுங்க. எண்ணெயிலே இது நல்லா வெந்து வரணும். அது மிளகாயில் இருக்க விதையிலேருந்து அந்த மிளகா மிளகாயில் உள்ள கலர் முதற்கொண்டு நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருக்க சிக்கன் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா க சிக்கனையும் சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா எல்லா சைடும் அப்ளை வர அளவுக்கு நல்லா மசாலாவை கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பில் நல்லா வதங்கட்டும். நல்லா பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு அப்படியே வந்து அதிலே வேக விடுங்க. தண்ணி ஊற்ற வேணாம். சிக்கன்லேருந்தே தண்ணி ஈந்து ஈர்த்து வரும். அதனால தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலே வெந்து வரட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றலை, இருந்தும் அது வந்து தண்ணி நீர்த்து வந்திருக்கு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு நல்லா சுண்ட விடுங்க. நல்லா பிறண்டு வரணும் சிக்கனு. நல்லா சுருள சுருள வெந்து வரணும். அப்போ தான் அந்த வரமிளகாயோட டேஸ்ட்டெல்லாம் அதில் அப்ளை ஆகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அவ்வளோதான், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை அது மேலே தூவி விட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.